Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Indian two ட்ரெய்லருக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஸோ இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்போ டுவெண்ட்டி ஃபோர்த் அப்படின்னு முன்னாடி ஒரு தகவல் வந்தது, அதை சொல்லியிருந்தோம். இப்போ அஃபீஷியலாக டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஜூன் படத்துடைய ட்ரெய்லர் வெளியாக உள்ளது. ரொம்ப ஸ்டைலிஷாக இந்தியன் தாத்தா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு அந்த ட்ராலி, அந்த சூட்கேஸ், ட்ராலி சூட்கேஸோட நிற்கிறாரு. பயங்கர ஸ்டைலிஷாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. நார்மலாக இருக்கிறத விட பல்வேறு தோற்றங்களில் இந்த முறை வரப்போறாரு, பல்வேறு கெட்டப்பில் இந்தியன் தாத்தா வரப்போறாரு அப்படிங்கிறது இந்த படத்தை பற்றின ஒரு செய்தி. இது வந்து வேர்ல்டு வைடு வெளிநாடுகள்லாம் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் ஆயிடுச்சு, சாலிட் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி இந்தியா டுடேல ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க. டிக்கெட் புக்கிங் சாலிடாக ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த படம் indian two தான் இதுவரை வெளிவந்த தமிழ் படங்களிலேயே வெளிநாட்டு உரிமை அதிக விலைக்கு போயிருக்கிறது. அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு ஓவர்சீஸ் வித்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி லியோ படம் தான் அதிகமான விலைக்கு போயிருந்தது, ஃபார்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ். இந்த படம் அறுபத்தஞ்சு கோடிக்கு போயிருக்கு. இதுதான் highest for any Tamil film overseas rights அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து பீட் பண்ற வகையில் அந்த அறுபத்தஞ்சு கோடிங்கிறப்ப நூறு கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணணும் இந்த படம் வெளிநாட்டில் மட்டும். அப்பதான் அது வந்து நோ லாஸ் நோ கெயின் அப்படிங்கிற ரீ இதுக்கு வரும், அந்த சேஃப் ஜோனுக்கு வரும். ஸோ அதற்கான எல்லா இன்கிரீடியன்ஸும் இந்த படத்துல இருக்கு. இப்போ இந்த லஞ்சம் ஊழல் இந்த பிரச்சனையெல்லாம் இந்த டூ கே கிட்ஸ் கிட்ட எடுபடாதுங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. நான் ஒரு தந்தி டிவியில ஒரு பழைய பேட்டி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பேட்டி, சீமான் அவர்கள் இவரோட பாண்டையோட கொடுத்த பேட்டி, என்னதான் கேட்கிறாரு என்னதான் சொல்றாருன்னு பார்ப்போம் அப்படின்னு எதேச்சியா நேற்றுக்கு பார்த்தேன். அதுல சீமான் பேசுறத பார்த்தா லஞ்சம் ஊழல் இதுக்கு எதிராக தான் அவர் பேசுறாரு. ஸோ இது இந்த லஞ்சம் ஊழல்ங்கிறது வந்து எவர் கிரீன் இஷ்யூ. இதை எந்த விதத்துல சொல்றோம், இன்ட்ரெஸ்டிங்கா சொல்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கே தவிர, இது டூ கே கிட்ஸோ த்ரீ கே கிட்ஸோ எல்லாரையும் இன்னைக்கு பாதிக்கக்கூடிய விஷயம் லஞ்சம். அதே வந்து பெரிய அளவுல வந்ததுன்னா அது ஊழல் அப்படிங்கிறோம். இப்ப இந்த படத்தை பொறுத்தவரைய வில்லன் வந்து குஜராத்தை சேர்ந்த ஒரு தொழிலதிபராக இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. இது நிச்சயமா பிஜேபிக்கு எதிரான படமா இருக்கும். இது வந்து பெரிய பெரிய ஆட்களை வந்து குறி வச்சு அடிக்கிற படமா இருக்கும். அது அதானி, அம்பானி, விஜய் மல்லையா, இந்த மாதிரி ஆள்கள் சும்மா சும்மா சின்ன சின்ன பிரச்சனையில ஆரம்பிச்சு பெரிய ஊழல் வரை எல்லாத்தையும் கவர் பண்ணக்கூடிய படமா இது இருக்கும். அதனால இவங்க அந்த இதை குறை சொல்ல முடியாது. ஒரு கான்ஸ்டபிளை போய் இது பண்றாரு, டிராபிக் கான்ஸ்டபிள் ஐம்பது ரூபா வாங்குறான், அவனை குத்துறாரு, பெரிய ஆள்களை விட்டுறாருன்னு அதை சொல்ல முடியாது. இன்னொன்று, படம் வெளிவந்து இருபத்தெட்டு வருஷம் ஆகியும் அதுல சொல்ல பிரச்சனைகள் ஏதாவது தீர்ந்திருக்கா? அது அப்படியே தானே இருக்கு. அப்படிங்கிறப்ப அது இன்னைக்கும் ரெலவெண்டா தான் இருக்கும். இன்னும் இருபது வருஷம் கழிச்சு எடுத்தாலும் ரெலவெண்டா தான் இருக்கும். இது எவர் கிரீன் இஷ்யூ. இந்த லஞ்சம் ஊழல் அப்படிங்கிறது வந்து எவர் கிரீன் இஷ்யூ. இது எப்ப எடுத்தாலும் எல்லா தலைமுறைக்கும் இது வந்து பொருந்தும். அதை தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த சீமானோட பேட்டி நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி. இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு கேஜ்ரிவால்லேருந்து ஏகப்பட்ட பேர் அரெஸ்ட் ஆகி பெயிலில் இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து இந்த லஞ்சம் ஊழல் இந்த கேஸ்ல தான் அவங்க அரெஸ்ட் ஆயிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்ப இப்போ ஒரு ஆட்சி வந்த உடனே எதுக்காக வந்து நாங்கள் லோக் ஆயுக்தா கொண்டு வர்றோம், நாங்கள் வந்து அப்படி கொண்டு வரோம்னு அவங்க ஏன் சொல்றாங்கன்னா, இது வந்து எப்பொழுதுமே ஒரு ரெலவெண்டான இஷ்யூ. அதுதான் தமிழ்நாட்டில் லோக் ஆயுக்தா இல்லை, கர்நாடகாவில் தான் லோக் ஆயுக்தா இருக்கு. இவங்க சொல்லுவாங்க, நாங்கள் வந்து லோக் ஆயுக்தா கொண்டு வருவோம், முதலமைச்சரே லஞ்சம் வாங்கினா கூட அரெஸ்ட் பண்ணலாம், நாங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு ஆட்சியை கொடுப்போம், டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும், எந்த எதா இருந்தாலும் டெண்டர் விடுவோம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. ஏன் சொல்றாங்கன்னா, இன்னைக்கும் அந்த லஞ்சம் ஊழல்ங்கிறது ஒரு ரெலவெண்டான இஷ்யூவா இருக்கு அப்படிங்கிறது தான் அதுக்கு காரணம். அதனால indian two Trailer இருபத்தஞ்சாம் தேதி வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக்கும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா அந்த two minutes thirty six seconds அந்த ட்ரெய்லர் டைமிங் போட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதை வந்து shankar உக்கு தெரியும் ஒரு படத்தோட ட்ரெய்லரை எப்படி கொடுக்கணும், எப்படி ரசிகர்களை எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அவங்க தியேட்டருக்கு கூட்டு வரணும், எப்படி அவங்க எக்ஸ்பெக்டேஷனை மீறி ஒரு ப்ராடக்டை கொடுக்கணுங்கிறது shankar உக்கு நல்லா தெரியும். ப்ளஸ் உலகநாயகன் Kamalhaasan இருக்காரு. அப்படிங்கிறப்ப இது நிச்சயமாக நமக்கெல்லாம் ஒரு பெரிய விருந்தா இருக்கும். Indian two, Hindustani two, அதே மாதிரி Bharateeyudu two. பாரதி டூங்கிறது தெலுங்கு, ஹிந்துஸ்தானிங்கிறது ஹிந்தி. இந்த மூணு ட்ரெய்லருமே இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிவர போகுது. kalki twenty eight ninety eight A D June இருபத்தி ஏழு ரிலீஸு, இருபத்தாறு அமெரிக்கால ப்ரீமியரு. அது வந்து டூ மில்லியன் டாலர்ஸுக்கு மேலே டிக்கெட் விற்றுருக்கு அட்வான்ஸ் புக்கிங்கு. நார்த் அமெரிக்காவில் பெரிய லெவலில் போயிருக்கு. ஸோ அந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு டைரக்டர் SSRajamouli ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, power packed trailer it is, I am still struck on Kamal sir's look and how he amazes always அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த கமல் சாரோட லுக் வந்து அவரே மேக்கப் போட்டுக்கிட்டது, அவரே இது பண்ணது. முதல்ல அவர் ஒரு ஐடியா பண்ணியிருக்காரு, அது வந்து amitabhBacchan ஏற்கனவே படத்துல பண்றாரு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் கையில ஆர்மரோட ஒன்று பிளான் பண்ணியிருக்காரு, இல்ல அது prabhas பண்றாருன்னு ஒன்று எல்லையில போய் ரெண்டு தடவை ஃபெயிலியர் ஆயிருக்கு அவங்க அந்த மேக்கப் இதுக்கு. அப்புறம் மூணாவது தடவை தான் அந்த டைரக்டருக்கு பிடித்தமான ஒரு இது வந்திருக்கு. அதை பயங்கரமா டீகோட்லாம் பண்றாங்க. அவர் பார்த்தா ஒரு ஏலியன் மாதிரி இருக்காரு. அவரை வந்து பிரீமியர் யஷ்கின் அப்படிங்கிறாங்க, பிரீமியர் யாஷ்கின் அப்படிங்கிறாங்க அந்த வேர்ல்டுல அவரை. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, மனிதன் வந்து திருந்தவே மாட்டான் அப்படிங்கிறாரு. அப்படிங்கிறப்ப அவர் மனிதர் இல்லை, அவர் ஒரு ஏலியன்.
அந்த வேர்ல்டு அவங்கெல்லாம் அந்த வேர்ல்டுக்காரங்க அப்படிங்கிற மாதிரியான டீகோடிங்லாம் போயிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அந்த ஒரு செகண்ட் வந்து எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சுட்டாரு. அடுத்த பார்ட்ல இன்னும் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பார்ட்ல வந்து பத்தொன்பது நிமிஷம் தான் வராராம். அடுத்த பார்ட்ல தான் அவருடைய ஃபுல் விஸ்வரூபம் இருக்கு. ஸோ இது வந்து நம்மளை வந்து எஃப்டிஎஃப்எஸ் பார்த்தே ஆகணுங்கிற உணர்வை எனக்கு ஏற்படுத்தியிருக்கு. நிச்சயமாக நான் வந்து ஜூன் இருபத்தேழு வியாழக்கிழமை இந்த படத்துக்கு வந்து எஃப்டிஎஃப்எஸ் போறேன். மகாராஜா இன்னைக்கு வந்து பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கு. ஐம்பது கோடிக்கு மேல கலெக்ட் பண்ணியிருக்கு அந்த படம். டெய்லி இப்போ ரெண்டு கோடி ரூபா, நேற்றுக்கெல்லாம் ரெண்டு கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு. புது படங்கள் வந்ததுக்கு அப்புறமும் அந்த படம் வந்து இந்த அளவு வசூல் இருக்கு அப்படின்னா அது வந்து பாராட்டப்பட வேண்டிய விஷயம். அதோட இயக்குனர் நித்திலன் சாமிநாதன், இவர் வந்து நாளைய இயக்குனர்ல வந்தவர். இவர் நாளைய இயக்குனர்ல வந்த காலத்திலேயே உலகநாயகன் Kamalhaasan இவருடைய படங்களை பாராட்டியிருக்காரு. இவர் ஒரு பர்த்டே நவம்பர் செவன்த் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பர்த்டேக்கு ஒரு உலகநாயகனை வாழ்த்தி ஒரு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. சமுத்திரம் பெரிதா தேன் துளி பெரிதா, தேன் தான் அது நீதான், ஹாப்பி பர்த்டே Kamalhaasan சார்னு போட்டிருந்தாரு. ஸோ இவர் இப்படி ஒரு திறமையாளர் இருக்கார், இவர் பின்னாடி பெருசா வருவாருங்கிறத இவர் அப்பவே சொல்லியிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது காலகட்டத்திலேயே இப்படி ஒரு ஒருத்தர் படம் பண்ணியிருக்காரு, இவர் முறையா டைரக்ஷனை கத்துக்கிட்டாருன்னா ஒரு நல்ல இயக்குனரா வருவாரு அப்படின்னு பழைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு. அதை இப்ப எல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுதான் ஒரு ஒருத்தர், அதுதான் என்ன தீர்க்கதரிசின்னு சொல்றது. அதான் கள்ளக்குறிச்சி அந்த விஷச்சாராயம், அந்த விஷச்சாராயம் கொடுத்து கள்ளக்குறிச்சியில முப்பதுக்கு மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டாங்க. ஸோ அது சம்பந்தமாக இன்னைக்கு நம்மவர் Kamalhaasan அவர்கள் இன்னைக்கு நண்பகல் பன்னெண்டு மணிக்கு வந்து அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவோரை இன்று சந்திச்சு அவங்கள வந்து நலம் விசாரிக்கிறார். மற்ற எல்லாருமே வந்து கவர்மெண்ட்டை அட்டாக் பண்ணி அறிக்கை கொடுத்துருந்தாங்க. இவரை பொறுத்தவரைய நம்மவர் Kamalhaasan என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இதை வந்து இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னதோடு மட்டுமல்லாமல் ரீஹாபிலிட்டேஷனை பத்தி வேற யாருமே பேசல, இவர் தான் சொல்லி சொல்லியிருந்தாரு. ரீஹாபிலிட்டேஷனுக்கு நம்ம ஏற்பாடு பண்ணணும், அந்த அந்த குடி நோயாளிகள் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மறுவாழ்வு ஏற்படுத்துறதுக்கு அவங்கள வந்து ரீஹாபிலிட்டேட் பண்ணணும், அந்த இதுல இருந்து மாத்தி கொண்டு வரணும், அதுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு வந்து அதற்கான மையங்களை திறக்கணும் அப்படின்னு அந்த ஏன்னா ஒரு விஷயத்தோட ஆணி வேற வந்து தொடலைன்னா அந்த பிரச்சனையை முடிக்க முடியாது. ஜஸ்ட் ஒரு பத்து லட்சம் கொடுத்துட்டு போனா அது முடிஞ்சிடாது, திருப்பி அவங்க அதையே தான் பண்ணுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வேற ஒரு தொழில் பண்ணி வச்சு கொடுக்கறது, ரீஹாபிலிட்டேஷன் பண்றதுங்கிறது தான் நிரந்தர தீர்வா இருக்கும். ஸோ அவர் இன்னைக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு சந்திக்கிறாரு அந்த மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வருவோரை இன்று நண்பகல் பன்னிரண்டு மணி அளவில் சந்திக்கிறார்.